ஓடுறான் பாரு அப்படியே அருமையா அப்படியே.
அக்கா அக்கா அடிப்பணிந்தேன் வணக்கம்.
நைஸாக அப்படியே தூட்டாரா பாருங்க. ஆனால் கொஞ்சம் விட்டா போகிறான் பாரு.
வாழ்க தங்கா வாழ்க, எழுந்திரி.
என்னது
வாழ்க தங்கா வாழ்க.
அப்படியே கல கலன்னு உனக்கு என்ன ஒரு அருமையா ஒரு பாப்பா வந்துச்சு.
வேற என்ன பாப்பா?
எவ்வளவு ஒரு அழகா உனக்கு எடுத்து வைக்குது பாப்பா பாட்டை. அந்த மாதிரி பாப்பாவுக்கு நீ என்ன எடுத்து விடு.
என்னடி எடுத்து வைக்கிறது தெரியாது.
உனக்கு தெரியாதே? ஐயோ ஐயோ, பாப்பாவா என்னன்னு சொன்ன?
ஏண்டா தங்கா?
தங்கா வாழ்த்து வாழ்த்துன்ற.
ஆமா, எப்படி வாழ்த்துவ?
நான் எப்படி வாழ்த்துறேன் பாக்குறியா? பார்.
ஏய், வாழ்த்து வேற நீ வாழ்த்து தெரியும் உனக்கு.
ஆ மூடி போ. நீ
ஏய், இல்ல, உனக்கு வாழ்த்து மாதிரி பாட வரும்.
யார் சேர்த்தாலும் பணம் பாட வரது கிடையாது. 4500 ரூபாய் கொடுத்தா டாடா ஏஸ் வந்துடுது. ஆமா, அதுவே வாரி போய் என் ராஜோ அப்படின்னு இது கடாசி வந்துடுது.
ஏய்
ஆனா ஒண்ணு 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 மட்டும் கேட்டுங்க, உங்க வீட்டுக்காரர் செத்துட்டாருன்னா பாட கடை தேடாதீங்க.
என்ன
நானும் இவனும் செத்துட்டா டாரஸுக்கு வசு வரும், லாரி கீரி வரும். இல்லைன்னா இது மாதிரி ஜீப்புல கூட இவனை ஈத்துமா போட்டுருவாங்க. ஆனா உங்க ரெண்டு பேர் வீட்டுக்காரர் செத்துட்டாருன்னு வைய, அவருக்கு வண்டியே கிடையாது. அவரு காலில் கருவாடு கட்டி விட்டோம்னா நாய் இழுத்து போட்டு. ஏன்னா அவரு மூஞ்சி அப்படி.
ஏண்டா அவன் தவறு நல்ல
ஆனா அவருக்கு பாரா ரெண்டு தாலி கட்டிக்கிறாரு. அவர் செத்துட்டாருன்னா நீங்க ரெண்டு பேரும் தாலியா இருப்பீங்க.
ஏண்டா ஐயோ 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 ஐயோ, தாய் வாயில வெக்க வச்சுக்கிறாடா.
ஆமா, முட்டி போடு முட்டி போடு முட்டி போடு. சரி வேணாம் விடு.
ஏன்
நீங்க பாசத்தை பரிமாறிக்கங்க.
டேய்
நாங்கள் மிளகா நாத்து மரம் மாத்து வரோம்.
என் வாயா, என் தங்கையை பார்த்தாயா?
என்ன?
தங்கை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
ஆமா, முதல்ல வருவீங்க ரெண்டு பேரும்.
தடியும் தடியும் படியுமாக எப்படி?
முதல்ல ரெண்டு பேரும் சின்ன புள்ளையில வருவீங்க.
ஆமா,
ஆறுது அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வரும்போது ஓட்டு வெள்ளம் குடுன்னா குடுத்துட்டு போவீங்க. இல்ல வெள்ளம் குடுன்னா குடுப்பீங்க, இப்ப கொடுக்கவே மாட்டீங்க. உங்க இஷ்டத்துக்கு போறீங்க வரீங்க.
குத்துறாங்க என்ன குத்துறோம்.
கொடுக்குறீங்களா?
அவர் வரட்டும்.
நம்ம எல்லாம் ஒன்னா போய் புளியா மரத்துல ஏறி கிணத்துல குதிப்போமே.
என்ன
மாணவரே மேல கை வைக்கிறாங்க.
நம்ம புளியா மரத்துல ஏறி கிணத்துல குதிப்போமே. அப்படியே குச்சி சோறு ஆட்டம்லாம் விளையாடுவோம்.
எந்த புளிய மாத்தாண்ட
எட்டா கோட்டி போடுவாங்க, கோட்டி போடுவாங்க.
வா, மரியாதை கெட்டுடும் பையா உனக்கு. இல்லாததெல்லாம் சொல்லாத.
இதை மூடி அக்கா நாய் நக்கிட்டு போட போகுது.
ஒண்ணும் வேணாம்.
அது நாய் நக்கத்தை நாங்க நக்கிக்கிறோம்.
ஏய், சுவாமியை பார்க்க வேண்டும்.
சாமி தெரு மேல காமிச்சு இழுத்து வந்ததை இறங்கி போயிட்டாங்க.
ஆடி பாடி நீ போக வேண்டும்.
சாமி அதை எடுத்து வந்து நிறுத்தி வச்சுக்கிறாங்க பாரு.
உண்டோ? அந்த சாமியை யார் சொன்னா?
வேற எந்த சாமி?
என் சுவாமி.
ஏ ஐயப்போடி கிளம்புறாங்க உங்களுக்கு. பள்ளி கட்டு, பள்ளி கட்டு.
ஏய், என்னுடைய கணவரை பார்க்க வேண்டும், எங்க மாமாவை பார்க்க வேண்டும், எங்க அப்பாவை பார்க்க வேண்டும்,
ஏண்டா
இத்தனை பேர் வச்சுக்கிறீங்க.
என்னுடைய புருஷனை பார்க்க வேண்டும்டா.
எல்லா நாளும் கணவன்
ஆமா, கிடையவே கிடையாது.
எல்லா நாளும் புருஷன். ஏன்?
அதான் நான் கணவன் சொல்றேன் ரைட்டு.
ஏய், ஏய்,
புள்ள ஆயிடுச்சுன்னா அவன் படுத்துக்குவான். ஏன்னு கேட்டா ஒரு குவார்டர் ரெண்டு குவார்டர்னா நாடமாடுவான். அவன் தான் புள்ள வச்சிருக்கானே.
வைக்கிற புத்தி எங்கன்னா போகுதா பையன் உனக்கு?
ஐயா நீ வாயிலே வைக்க மாட்டேன்.
அப்படிலாம் தவறா பேசாதடா.
ஐயோ
எங்களுக்கு அதெல்லாம் அறவே பிடிக்காது.
ஏம்மா, ஐயாவை பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்க ஒரு வாட்டி உங்களை பார்க்கட்டுமா?
ஏய்,
இல்ல, இவ்வளவு நாளா அது என்னன்னா, இவ்வளவு நாளா புள்ள இல்ல புள்ள இல்லைன்றீங்களே, நீங்க வெங்கறீங்க நான் பொங்குறேன்ற மாரி நீங்க அழுவுறது எனக்கு.
ஆமாண்டா.
எப்படி
அக்கா, 1000 தான் இருந்தாலும் நம்ம கூடவே இருந்துட்டான்ல, நம்மளுக்கு ஒரு கவலைன்னா அது அவனுக்கும் தானே.
ஐயோ, இந்த கோட்டையை ஆண்டுட்டு ஐயா உங்க ரெண்டு பேரும் லோன் முதலாட்ட கட்டின்னு வந்து புள்ள நம்ம லோன் போட்டு கிடக்குறாரு.
கலாய்ச்சி விட்டுன்னு கம்முறாண்டாங்க அவனை.
அதுக்காக லோன் மாடுன்னு சொல்லுவியே,
ஏய்,
புள்ள நம்ம லோன் போட்டு எங்களுக்கு கஷ்டமாகுது.
அதுக்காக மாடுன்னு சொல்லுவேன்.
நீங்க எப்படி ஒழுங்கான முறையில அவர்கிட்ட போறீங்களான்னு எனக்கு தெரியல.
அதுக்கு என்ன பண்ணுவேன்?
அதனால இப்ப நான் டெஸ்ட் பண்ணி பாக்குறேன்.
என்ன
நீங்க கரெக்டா வாங்க. கரெக்டா கரெக்டா பிடிக்கணும்னா ஒரு ஏழரையில பிடி பார்ப்போம்.
சரிடா. டேய், நீ பாடுன்னா நான் புடிச்சுக்குவேன்.
ஏழரையில பிடிக்கிறியா தம்பி?
புடிச்சுக்கிறதா?
நீ ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறது, ஒன்று படுக்க போட்டு அடிக்கிறது போதும். அண்ணான பக்கம் லைட்டா நக்கு நக்குடா நக்குடா. ஏய் நீ வாடி.
என்ன வாடி? ஏய், வாடி கிடின்னு சொன்ன வாயை உடைச்சிருவோம் பையா.
டேய்
ரெண்டு பேரும் வாங்க. எந்த மூமெண்ட்ல நீங்க வரீங்கன்னு பார்த்து ஐயாவுக்கு நீங்க போனா இதுக்கப்புறம் புள்ள இருக்குமா இருக்காதான் நான் சொல்றேன்.
டேய், தெளிவா சொல்றான்.
முதல்ல அக்கா, எதுக்கு மூத்தவதான் முதல்ல.
ஆனா எனக்கு மூத்தவளை கூட பிடிக்கலையம்மா, உன்னதான் ரொம்ப பிடிக்குது. ஏன்னு கேளு, இந்த மஞ்சா பூசுற முகத்தினால்தான் எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஏன்னு கேளு, இந்த மஞ்சா பூசுறவங்க இந்த தாலி கட்டுறவங்கள பார்த்தா தான் எனக்கு ரொம்ப பலம் பிடிக்குது.
ஏன்
முதல்ல இந்த ஆட்டோ ஆட்டு போய் வீட்டுல படுத்துருந்தேன். எப்பயுமே என்ன பண்ணுவேன், காலையில ஆட்டோ ஆட்டு போறேன்ல, போய் என்ன பண்ணுவேன், சாயந்தரத்தில் தான் குளிப்பேன். குளிச்சுட்டு நாடகத்துக்கு வரும்போது ஃப்ரெஷ்ஷாக வரணும்னு சொல்லிட்டு வீட்டுல படுத்துருந்தேன். என்ன நடந்தது, சரி போய் வீட்டுல தண்ணி திறந்து பார்த்தா தண்ணி பாத்ரூம்ல இல்லை.
இல்ல
இல்லைன்னு உடனே நான் என்ன பண்ணேன், பக்கத்துல இல்லடா டேய், இல்லடா டேய், பாத்ரூம்ல தண்ணி இல்லைன்ட்டு கிணத்துக்கு போனான்.
போனேன்.
கிணத்துக்கு போய் எட்டி பாக்குறான். எம்மா நீ எப்படி இருக்கிறியோ அதே மாதிரி மூணு பொம்பளைங்க. ஆமா, கிணத்து உள்ள அழகா கிணத்து உள்ள மஞ்சாவை தேய்ச்சி குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
அழகா பெண்ணாக பிறந்தாலே மஞ்சள் தேய்ச்சி குளிப்பதுதான் வழக்கம்.
ஆனா அவங்க முறைக்குது பாரு, அந்த முறை தான் நான் பாராட்டணுமே.
ஏண்டா
ஒரு பொம்பளை கழுத்திலே வச்சுக்கிட்டு மஞ்சாவை தேய்க்குது, ஒரு பொம்பளை அவுத்து கீழே போட்டு காலால தேய்ச்சிங்குது.
தேய்க்கிறா?
ஆமாம்மா, ஒரு பொம்பளை இந்த காலில் மாட்டிக்கிட்டு தேய்ச்சிங்குது. ஆனா அவங்க மூணு பேருமே மூணு விதமா செஞ்சாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
புடிச்சிருக்கு.
பொம்பளைங்கன்னா இவங்க தாண்டா பொம்பளை அழகா மூஞ்சிக்கு அரைச்சி மஞ்சால பூச்சிக்கின்னு அந்த தாலிக்கு அவுத்து பூசுற அழகு இருந்து பாரு, அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு. ஆமாம்மா, நான் இவங்க எட்டி பார்த்துட்டு வந்துட்டேன். ஏன்னா பொம்பளைங்க குளிக்கிறாங்கல்ல, நம்ம பார்த்துட்டு இருந்தா தொடப்பு கட்ட பாருங்கன்னு அப்பெல்லாம் வந்துட்டேன்.
ஆமா,
ரொம்ப நேரம் ஆச்சு, வெளியே இவங்க வரவே இல்லை.
வரவே இல்லை.
நம்மளுக்கு வேற நாடகத்துக்கு டைம் ஆகுது.
டைம் ஆகுது.
சரி திருப்பி என்ன தான் பண்றாங்கன்னு போய் எட்டி பார்ப்போம். ஆம்பளை மனுஷன் சும்மா இருக்க மாட்டேன், போய் எட்டி தான் பார்ப்போம்.
ஆமா, என்ன பண்றாங்களோ என்ன பண்றாங்களோ.
திருப்பி போய் எட்டி பார்க்குறேன். இந்த மாரி மஞ்சள் தேய்ச்சி உட்காந்துருந்தாங்க. இவங்க வேலைக்கு ஆக மாட்டாங்க, நம்ம வீட்டுக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி வீட்டுக்கு வந்தான். நான் வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டி இப்படி தட்டன்ட்டு தான் அம்மா.
என்னடா?
என் பொண்டாட்டி இப்படி தட்டணும்னு என் பொண்டாட்டி கிளம்பின்னு ஓடுறான் அவன் மட்டும்.
ஏண்டா
ஐயோ இவனும் இவ ஓட இவ எதை பேய்க்கு பிடிச்சி பழுகுது, நம்ம பொண்டாட்டி ஓடுறாள் தூக்கத்துல போய் இப்படி தட்டின உடனே ஏந்து ஓடுறாளேன்ட்டு அவன் பின்னாடி நான் ஓடுறான்.
ஓடுற?
என் பொண்டாட்டி ஓடுறான், நான் ஓடுறேன்.
நீ ஓட
எங்களுக்கு முன்னாடி 3 நாள் எங்க வீட்டு கறி சோத்தை துணிச்சு பாரு ஒரு நாய். இந்த நாய் ஓடுது.
ஏன்?
அதான் ஏன் ஓடுதுன்னு தெரியல. ஒரு வேளை அன்னைக்கு துண்ண கறி சோத்துக்கு இன்னைக்கு சோத்தான் பழுக்குறாருப்பா நினைச்சிட்டு ஓடுதான்னு தெரியல. இந்த நாய் ஓட, என் பொண்டாட்டி ஓட, என் பொண்டாட்டி பின்னாடி நாங்க ஓட, 3 பேரும் ஓடுகாலி நாங்க ஓடிங்கிறான்.
ஓட ஓட ஓட.
இந்த நாய் வேலி காத்த தோப்பாண்ட போய் வேலி மேல தாலி ஒண்ணு மாட்டி இருந்து இது என் பொண்டாட்டி மஞ்சா கைட்டு பூசிட்டு அங்க மாட்டி வந்துக்கிறா போலுக்கு. இந்த நாய் ஓடிச்சு பாரு, நாய் கழுத்துல தாலி மாட்டின்னு ஓடுது. நீ என் பொண்டாட்டி நாய் பின்னாடி ஓடுறான், நான் அவன் பின்னாடி ஓடுறேன். 3 பேரும் ஓடுறப்ப நாய் போய் எங்க நிற்கும்?
டேய்
சால்னா கடையில போய் நிக்குது. சால்னா கடையில போய் நிக்குது. எங்க சாராய கடையில குமார் ஒயின் சாண்டை போய் நிக்குது.
குமார்.
ஆமா, பின்ன நாய் எங்க போய் நிற்கும்? எலும்பு துண்டு தேடி தானே போய் நிற்கும். அங்க போய் நின்ன உடனே அவனை குடிகாரன் பார்த்தா அந்த தாலி அவத்தான் வச்சு குடிச்சிட்டு அவன் கிளம்பி போட்டான். அங்கேருந்து கவுரு இல்லாம எப்படி பொண்டாட்டி வீட்டுக்கிட்டு வரதுன்னு நினைச்சிக்கினேன். அண்ணா கவுரை இழுத்து கட்டி பொண்டாட்டி வீட்டுக்கிட்டு வந்து விட்டான்.
இதை சொல்றே உனக்கு அசிங்கமா இல்லை உனக்கு?
சுபாஷா, டேய்
ஏன் என்னடா?
பத்தியா நல்லா?
ஓடிச்ச நாயை தாலி மாட்டினா அது பொட்டை நாயா கடை நாயா?
ஆமா, அது பொட்ட நாயா கடை நாயான்னு கேட்டுப்போ, நீ என்ன பண்ண போற?
அது பொட்டை நாயா இருந்தா அடிச்சு துரத்திடலாம்.
கெடா நாயா இருந்தா
டேய் கடை நாயா இருந்தா அடிச்சு துரத்திடலாம்டா.
சரி,
பொட்டை நாயா இருந்தா குடும்பம் பண்ணுவ நீ.
நான் குடும்பம் பண்ணுவேன்.
ஆமா
நான் குடும்பம் பண்ண தேவை, எனக்கு போய் நீ குடும்பம் பண்ண உக்காந்துர போடு முட்டை.
சரி.
டேய், சாமியை பார்க்க ஆடி பாடி கொண்டு பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும். போகலாம்.
போகலாமா? குயிலே கவி குயிலே யார் வரவு?